Nagai புதிய பேருந்து நிலையத்தில் நாகை நகராட்சி சார்பில் மக்கும் குப்பை, மக்காத குப்பை மற்றும் பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்வில் நகராட்சியில் பணிபுரியும் அலுவலர்கள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர்.
கால்வாய் சாக்கடைகள்ல கொட்டவே கூடாது. ஏன்னா ஒரு பத்து ரூபா பேனாவை சாக்கடையில போட்டா எடுக்க சங்கடப்படுறோம். நம்ம வீட்டு கழிவு நீர் சாக்கடைகளையும் நம்ம கொடுக்கக்கூடிய அசுத்த பொருட்களையும் தன்னோட சாப்பிடுற கையால சுத்தம் செய்யற ஒரு மனித தெய்வம் இந்த உலகத்துல இருக்காங்கன்னா, நம்ம தெருவுல நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாலேயும் கடவாசலுக்கு முன்னாலேயும் அன்றாடம் வந்து நமக்காக ஊழியம் செய்யக்கூடிய அனைத்து சுகாதார பணியாளர்களும் பரப்புரையாளர்களும் மற்றும் டெங்கு பணியாளர்களும் எல்லோருமே நம்ம கையெடுத்து கும்பிடக்கூடிய மனித தெய்வம். நம்ம தெய்வமா பார்க்கலைனாலும் தயவு செஞ்சு அவங்கள மனுஷங்களா பார்க்கணும். அந்த பெண்களின் கழிவுகளை கொஞ்சம் கூட சங்கடம் இல்லாமல் யார் பெற்ற பையங்கள்கிட்டயோ, நான் எல்லாரையும் சொல்லல, சில பேர் சுத்தப்படுத்தாம அப்படியே கொடுக்கிறோம். அதே போல நம்ம பெத்த குழந்தையோட மலை ஜலத்தை சுடைக்க சங்கடப்பட்டுக்கிட்டு பேம்பர்ஸ் வாங்கி போடுறோம். ஆனா யார் பெத்த குழந்தைகள்கிட்டயோ அதையும் அப்படியே சுத்தப்படுத்தாம கொடுக்கிறோம். ஏமா இப்படி கொடுக்குறீங்கன்னு எங்க பணியாளர்கள் கேட்டா உடனே அழகா பதில் சொல்றோம். சும்மாவா சம்பளம் வாங்குறீங்க, குப்பை அள்ளுங்க. சும்மாவா சம்பளம் வாங்குறீங்க, சாக்கடை தள்ளுங்க. உண்மைதான். அப்ப இங்க இத்தனை பேர் இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்கோம் பஸ்ல ஏறி போறதுக்கு. நம்ம எல்லாம் என்ன சமூக சேவையா செய்யறோம்? இல்ல, அவங்க அவங்க படிப்புக்கு, அவங்க அவங்க தகுதிக்கு, அவங்க அவங்க தரத்திற்கு ஒரு வேலைக்கு போறோம், சம்பளம் வாங்குறோம். ஆனா எங்க பணியாளர்களை மட்டும்தான் சம்பளம் வாங்குற வேலை பார்க்கிற, சம்பளம் வாங்குற சும்மாவா வேலை பார்க்கிற அப்படின்னு டெங்கு பணியாளர், பரப்புரையாளர், சுகாதார பணியாளர், அதிகாரிகள், அலுவலர்கள் யாரா இருந்தாலும் மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் கேட்கறீங்க. ஆனா நீங்க எவ்வளவு திட்டினாலும் எவ்வளவு சங்கடப்படுத்தினாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாம எங்க தம்பிங்க, தங்கைகள், குழந்தைகள் எல்லோரும் அன்றாடம் உங்க தெருவுல, உங்க வீட்டுக்கு, உங்க கடைக்கு முன்னால வந்து நிக்கிறது எங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாத்துறதுக்கு இல்ல, உங்க குடும்பம் குழந்தைகளோட நீங்க சுகாதாரமா வாழ்வாதாரம் பெருகி நீராதாரம் சிறந்த சுகாதாரம் வளர்ந்து நல்லபடியா இருக்கணும்னு சொல்லிதான் நாங்க அன்றாடம் வரோம்.
சாக்கடை அடைக்குது, சந்ததிய அழிக்குது, சந்து பொந்துலையும் மக்காம தான் கிடக்குது. சாக்கடை அடைக்குது, சந்ததிய அழிக்குது, சந்து பொந்துலையும் மக்காம தான் கிடக்குது. இயற்கையை இந்த செயற்கை வந்து சாகடிக்குது, இயற்கையை இந்த செயற்கை வந்து சாகடிக்குது. இந்த உலக அழியுது, உயிரினங்கள் மடியுது, இந்த உலக அழியுது, உயிரினங்கள் மடியுது. நாசியாச்சிடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, நாசியாச்சிடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அத அடிச்சு வரட்டி துரத்தனண்டா மஞ்ச பையாலே.
வேலை நிமித்தமா நம்ம வீட்டு ஆண்கள் எல்லோருமே இருசக்கர வாகனம் பைக்ல வேகமா தான் போறாங்க. அப்படி வேகமா வரும்போது ஒரு கேரி பை பறந்து போய் அவங்க முகத்துல விழுந்ததுன்னா நூறுல வந்த ஐயாவை நூத்தி எட்டுல ஏத்தி அனுப்பிக்கிட்டு இருக்க வேண்டியதான். அப்ப சொல்ல முடியுமா, நாங்க போட்ட கேரி பையில தான் உங்க வீட்டு ஐயா விழுந்தாருன்னா அடுத்த பெட்ல நம்மளை கொண்ட வச்சிருவாங்க. அப்ப இதனால பண கஷ்டம், மன கஷ்டம், பொருள் நஷ்டம் எல்லாம் யாருக்கு? நமக்கு தான் வருது. அதை தெரிஞ்சு நம்ம என்ன பண்றோம்? மீண்டும் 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 கேரி பையை தான் பயன்படுத்துறோம். எந்த கடைக்காரராவது நம்ம மஞ்சப்பை எடுத்துக்கிட்டு போய் பொருள் வாங்கினா முடியாதுங்க, நான் கேரி பையில தான் வியாபாரம் பண்ணுவேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேங்கிறாரா? இல்ல பாத்திரங்கள் எடுத்துக்கிட்டு போய் டீ காஃபி வாங்க போனா முடியவே முடியாது, நான் கொதிக்க கொதிக்க டீ காஃபிய கேரி பையில தான் கட்டி தருவேங்கிறாரா? கிடையாது. நம்ம என்ன பண்றோம்? கண்ணு ஒரு போட்டோ எடுத்துக்கமா குழந்தைய, அதாவது வா குட்டிமா வாங்க. அதாவது நம்மகிட்ட ஒரு நல்ல ஆயுதம் வச்சிருக்கோம். என்னன்னா கேரி பையில பொருள் தள்ள அடுத்த கடைக்கு போய் வியாபாரம் பண்ணிக்கிறோம். அப்ப வியாபாரம் பண்றவர் என்ன பண்ணுவாரு? அப்ப கேரி பையில தான் வியாபாரம் பண்ணுவாரு. அப்புறம் கம்பெனியை மூடுங்கன்னா எப்படி மூட முடியும்? பணத்திற்காக விற்கிறவங்க கம்பெனி, வியாபாரத்துக்காக விற்கிற வியாபாரி கடைக்காரர். நமக்கு நோய் வருதுன்னு தெரிஞ்சு அதை கைவிடாம நாங்க நோயில ப படுத்தாலும் பரவாயில்ல நான் கேரி பையில வாங்குவேன், நம்ம வாங்குற வரைக்கும் கடைக்காரர் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். தயாரிக்கிற நிறுவனம் தயாரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால கம்பெனியை மூட சொல்லுங்க மூட சொல்லுங்கன்னு எங்க கிட்ட சொல்றதுக்கு பதிலா நம்ம வாங்குறதை நிறுத்திட்டா கடைக்காரர் கொடுக்கறதை நிறுத்திடுவார். கடைக்காரர் கொடுக்கறதை நிறுத்திட்டா தயாரிப்பு நிறுவனம் தன்னாலேயே கம்பெனியை மூடிடுவாங்க. அதனால கம்பெனியை மூட வைக்க வேண்டிய பொறுப்பு நம்ம குழந்தைகள், நம்ம வீட்டு பெண்கள், நம்ம வீட்டு ஆண்கள் நல்லா இருக்கணுங்கிற நினைப்பு நமக்கு இருந்து நம்ம தான் கேரி பையை தவிர்க்கணும். அவங்கள மரியாதையா நடத்தணும், அன்பா பேசணும், வீட்டுக்குள்ள அனுமதிக்கணும், வீட்டை சுத்தி பார்க்க சொல்லணும், மருந்து போட சொல்லணும். அவங்க எப்படி சுத்தமா இருங்கன்னு சொல்லி கொடுக்கறாங்களோ அந்த சுத்தத்தை நம்ம அன்றாடம் செஞ்சுக்கிட்டு இருந்தா டெங்கு மட்டும் இல்லை, எந்த நோயும் வராது. முதல்ல அவங்க இந்த தெருவுல வராங்கன்னு தெரிஞ்சோன்னா கதவை பூட்டிக்கிட்டு நம்ம அடுத்த தெருவுக்கு ஓடக்கூடாது. அடுத்தது நம்ம வீட்டு வாசலுக்கு வந்தோம்னா வேற வேலையே இல்லையா காலையிலேயே வந்துட்டீங்களான்னு கேட்கக்கூடாது. அடுத்தது அவங்க நிமிர்ந்திருக்கிற ஆட்டுக்கல்ல கவுத்து போட்டா அவங்க போனோம்னா அந்த ஆட்டுக்கல் ஓரெல்லாம் தூக்கி நிமித்தி வச்சு அது மேல ஏறி நம்ம உட்கார்ந்துக்க கூடாது. அடுத்தது தண்ணி எல்லாம் புடிச்சு வைக்கிறோம், ஒரு துணியை வாங்கி அந்த வாயை கட்டி வச்சுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த தெருவுக்கு அவங்க போனோம்னா அந்த துணியை அவுத்து வச்சுட்டு நம்ம அந்த தண்ணியை பயன்படுத்தாம கட்டி வச்சு பயன்படுத்தணும். தண்ணீரை சுத்தமா பயன்படுத்தணும்.
அதை எல்லாத்த விட ரொம்ப முக்கியம், எங்க வீடு சுத்தமா இருக்கு, எங்களுக்கு எங்க வீட்டை பார்த்துக்க தெரியும், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, நாங்களே எப்படி சுகாதார பணி பண்றோம் தெரியுமா, நாங்களே எப்படி இருக்கோம் தெரியுமான்னு அப்படி பேசக்கூடாது. ஏன்னா அவர்களுக்கு பயிற்சி கொடுத்துதான் உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம். அந்த மருந்து போடுறதுனால எந்த நோயும் வராது, நோய் எதிர்ப்பு சக்தி தான் நமக்கு உண்டு பண்ணும். அதனால அவங்க செய்ய வர வேலைய முதல்ல தடுக்காம இருந்தாலே நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். ஏன்னா காலையில ஏழு மணிக்கு தன்னுடைய குடும்பம் குழந்தைய விட்டுட்டு எதுக்காக வராங்க? நம்ம நல்லா இருக்கணும்னு. அத மனசுல வச்சு அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இப்படி இருந்தா டெங்கு மட்டும் இல்ல, எந்த நோயும் வராதுங்க. அதை விட முக்கியம், குடிநீரை சிக்கனமா பயன்படுத்தணும். அதே போல திறந்த வெளியில மலஜலம் கழிக்காம கட்டிய கழிவறையை சுகாதாரமா பயன்படுத்தணும். நமக்காக கட்டி கொடுக்கப்பட்டுள்ள கழிவறையையும் சுகாதாரமா பயன்படுத்தணும். சமுதாய கழிப்பிடங்களையும் சுகாதாரமா பயன்படுத்தணும். திறந்த வெளியில மலஜலம் கழிக்கிறதுனால நோய் மட்டுமா வருது? யோசிச்சு பாருங்க. சின்ன சின்ன பெண் குழந்தைகள் எவ்வளவு கர்ண கொடூரமா சித்திரவதை செஞ்சு நீ கொலை பண்றாங்க. அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் திறந்த வெளியில மலஜலம் கழிக்கிறது மட்டும்தாங்க. அதுல இருந்து தான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பமாகுது. நம்ம பேப்பர்ல செய்தித்தாள்ல படிங்க, காட்டு பக்கம் ஒதுங்கும் போது இயற்கை உபாதை கழிக்க செல்லும் போதுன்னு அதை தான் முதல் ஹெட்லைனா வருது. நம்ம நகராட்சி மூலமா நம்ம பரப்புரையாளர் சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் இன்னைக்கு கழிவறை இருக்கணும்னு சொல்லி அந்த திட்டத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து அதற்கு எவ்வளவோ போராட்டம் பண்ணி கட்டியும் கொடுத்து மானியமும் வாங்கி கொடுத்தா நம்ம என்ன பண்றோம்? வைக்க கட்டு, புல்லு கட்டு, விராட்டி, வேண்டாத சாமான் சட்டை எல்லாம் போட்டு பூட்டி வச்சுட்டு நம்ம இன்னமும் திறந்த வெளியில மலஜலம் கழிக்க போறோம். அதுக்காகவா கஷ்டப்பட்டு அவங்க நமக்கு செஞ்சு கொடுத்தாங்க? அதே போல இந்த பொது கழிப்பிடத்துல போயிட்டு அந்த பீங்கானை போட்டு உடைக்கிறது, பாட்டில போட்டு உடைக்கிறது, பைப்பை கழட்டுறது, பல்பை கழட்டுறது, அதெல்லாம் செய்யாதீங்க. அது உங்க வீட்டு பெண்கள், பெண் குழந்தைகள் மானம் காப்பாற்றப்படணும் தானே கட்டி கொடுத்துருக்கோம். நாளைக்கு உங்க வீட்டு பெண்ணும் பெண் குழந்தைக்கும் எதுவும் ஆபத்துனா என்ன பண்ணுவோம்? அப்ப ஐயோ அம்மான்னு அடிச்சுக்கிட்டு யாருக்கு பிரயோஜனம்? நீங்க எங்களை குறை சொல்லுங்க, நாங்க உங்களை குறை சொல்றோம். ஆனா பட்ட வேதனை வேதனை தானே, சிரமம் சிரமம் தானே, அதை அனுபவிக்க போறது நம்ம தானே. அத மனசுல வச்சு தயவு செய்து சுகாதாரமா கழிவறையை பயன்படுத்துங்க. கட்டிய கழிவறை தயவு செய்து பயன்படுத்துங்க. உங்க நன்மைக்காக தான் சொல்றோம். அதே போல கடை அன்பர்கள், பொதுமக்கள் ஒரு சில வினாடி, ஒரு ரெண்டு செகண்ட் தான் கவனிங்க. நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, குடிநீர் வரி, இடவரி, கடை வரி, காலி மனை வரி, எந்த வரி தொகையா இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கால அவகாசத்துல நிலுவை இல்லாம பாக்கி இல்லாம அந்த வரி பணத்தை தயவு செஞ்சு சரியான முறையில கட்டிடுங்க. அதை விட முக்கியம், கடை அன்பர்கள் கவனிங்க. நீங்க கடை நடத்தி நல்லபடியா வியாபாரம் பண்ணி சந்தோஷமா இருங்க. அதற்கு ரொம்ப முக்கியம், நகராட்சி மூலமா லைசன்ஸ் உரிமம் பெற வேண்டும். நகராட்சி மூலமா உரிமம் பெற்று முறையோட கடையை நடத்துங்க. ஏற்கனவே லைசன்ஸ் உரிமம் பெற்றவங்க அந்த தேதியை பார்த்து தேதி முடிஞ்சு போச்சுன்னா உடனடியாக புதுப்பிச்சு கடையை நல்லபடியா நடத்துங்க. எக்காரணம் கொண்டும் லைசன்ஸ் இல்லாம நடத்தினால் நாளைக்கு தகுந்த நடவடிக்கை எடுப்போம். நீங்களும் கஷ்டப்படணும், எங்களையும் சங்கடப்படணும். அதனால நீங்களும் கஷ்டப்படாம எங்களையும் சங்கடப்படுத்தாம நீங்க எல்லாரும் நல்லபடியா வியாபாரம் பண்ணி சந்தோஷமா சௌக்கியமா இருங்க. எல்லா நாளும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அன்பா பேசுங்க, மரியாதை கொடுங்க. நாங்க என்ன சொல்ல வரோங்கிறத கேளுங்க. நாங்க என்ன செயல் செய்யறோமோ அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு அன்பா கேட்டுக்கிட்டு அடுத்ததாக நாட்டுப்புற கலைஞரின் கரகாட்ட நடனம்.
இருக்கிற பரப்புரையாளர்கள் கூட பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட் வந்து எடுத்துரைக்க முடியாது. ஆனால் ஒரு பார்த்தீங்கன்னா டாக்டரேட் வந்து முடிச்சிருக்காங்க. இந்த திருநங்கை பார்த்தீங்கன்னா ராணி வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரேட் முடிச்சிருக்காங்க. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் மகாபாரதம் மற்றும் ராமாயணம் அதில் வந்து இலக்கண இலக்கியத்துக்காண்ட டாக்டரேட் முடிச்சுட்டு நம்மளுடைய nagapattinam நகராட்சி சார்பாக டெங்கு கொசுனால் வரக்கூடிய நோய் பற்றியும் மற்றும் மக்கும் குப்பை மக்காத குப்பையை பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுத்தமைக்கும் மற்றும் பிளாஸ்டிக் இருக்கும் மற்றும் நோய்கள் டெங்கு நோயினால் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிபிசி பணியாளர்களுக்கு வந்து.